ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைய காலை அறுவடையை பார்க்கலாம். AR kitchen family எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க முதல்ல நம்ம வந்து அவரைக்காயை பறிச்சுக்கலாம். முதல் அறுவடை இன்றைக்கி அவரைக்காய் தாங்க. நேற்று போட்ட வீடியோவில் நிறைய கமெண்ட்டு கொஸ்டினும் வந்திருக்குதுங்க, வாழ்த்துக்களும் நிறைய கொடுத்துருக்கீங்க. ரொம்ப சந்தோஷங்க. அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இப்போ நான் கமெண்ட்டுக்கு கேள்வி கேட்டவங்களுக்கு நான் முதல்ல பதில் சொல்லிடுறேங்க. எப்படின்னா, ஒரு சிஸ்டர் கேட்டிருக்கீங்க, நான் அவரைக்காய் விதை இந்த சீசனில் விதைக்கலாமான்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. தாராளமாக போடலாங்க சிஸ்டர், நீங்கள் தாராளமாக நடுங்க. நானும் இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி வீடியோவில் கூட நான் சொல்லியிருப்பேன் அவரைக்காய் விதை நட்டிருக்கேன்னு. இப்போ அதுவும் நல்லா அழகாக முளைச்சி வந்திருக்குது. அந்த மாதிரி நம்ம போடலாங்க. இப்போ மாசி மாதம் வரைக்கும் நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக பூ காய் அதுக்குள்ளே வந்துருங்க. ஒரு மாதத்துலேயே நம்மளுக்கு குத்துலாம் பார்த்திங்கன்னா பூ எடுத்துருதுங்க. அதனால் நீங்கள் வந்து தாராளமாக மாசி வரைக்கும் நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக காய் கொடுக்குதுங்க. அதனால் நீங்கள் தாராளமாக நடலாங்க. அவரைக்காயை நீங்கள் நட்டு பலனடைங்க. அதுக்கப்புறம் இன்னொரு கமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா, இன்னொரு சிஸ்டர் வந்து ஆட்டெருவினுடைய அளவு கேட்டிருக்கீங்க. சிஸ்டர், நான் வந்து அதுக்கு ஒரு வீடியோவே ஒரு போஸ்ட்டு பண்ணியிருக்கேன் பாருங்கள். அந்த வீடியோவை நீங்கள் நல்லா பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சின்ன செடிக்கு எவ்வளோ அளவு போட்டிருக்கேன், பெரிய செடிக்கு எவ்வளோ அளவு போட்டிருக்கேன் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு வந்து நான் வீடியோவில் சொல்லியிருக்க மாட்டேன். ஆனால் அந்த கையிலே உங்களுக்கு நான் காட்டியிருப்பேன். ஆனால் இப்போ நான் வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு சந்தேகத்துக்கு அந்த வீடியோவையும் பாருங்கள். நான் எவ்வளோன்னு சொல்கிறத நான் இப்போ சொல்லிடுறேன் பாருங்கள் அளவை. அதையும் அந்த வீடியோவையும் பார்த்து நீங்கள் வந்து உங்கள் மாடி தோட்டத்துக்கு அதே மாதிரி நீங்கள் வந்து போடுங்க, கரெக்டாக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மாடி தோட்டத்தை ஆரம்பித்த கதையை வந்து உங்களுக்கு நான் 2 நாளைக்கு முன்னே போஸ்ட் பண்ணியிருக்கிறேங்க. ப்ளேலிஸ்ட்டில் வீடியோ இருக்குது, வேணால் நான் அந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கூட கொடுக்குறேங்க. நீங்கள் பாருங்கள் அந்த வீடியோவை. இதுக்கு வந்து நான் அளவு வேணால் அந்த வீடியோவில் சொல்கிறேன் பாருங்கள். எப்படின்னா, இப்போ ஒரு சின்ன செடி ஒரு 10 நாள் செடி 15 நாள் செடி அப்படின்னு இப்போ இருக்குது அப்படின்னிங்கன்னா ஒரே ஒரு 4 நாள் எடுத்து தூவுங்க ஃபஸ்ட்டு. ஒரு 15 நாள் செடி 20 நாள் செடி அப்படின்னா ஒரு கை தூவலாங்க. அப்புறம் ஒரு மாதத்து செடி அப்படின்னிங்கன்னா 2 கை போடலாங்க. ஒரு 1.5 மாதம் 2 மாதம் செடி அப்படின்னிங்கன்னா அழகாக 3 கையே போடலாங்க. அதுக்கு மேலே நம்ம போடனாலும் அது ஒன்றும் ஆகாதுங்க.
சின்ன செடியாக இருக்கும்போது மட்டும் கொஞ்சம் அளவு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தாங்க நீங்கள் போடணும். நாலு நாளாக தூவி தூவி தாங்க ஃபஸ்ட்டு வளர்த்தணும் அதை. ஏன்னா முதல்ல எடுத்த உடனே நீங்கள் வந்து அளவு வந்து ஜாஸ்தி போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து செடி வந்து இறந்துருங்க. அதனால் அது ஈட்டு தாங்காத இறந்துருங்க. அதனால் நீங்கள் அப்படி போட வேண்டாங்க. செடி எந்தெந்த சைஸில் இருக்கோ அந்தந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி தாங்க எருவு கொடுக்கணும். நீங்கள் அதுவும் பார்த்து செய்யணுங்க. எருவு கொடுக்கறது பெருசு இல்லைங்க. எருவு கொடுக்கறதுலையும் ஒரு எப்படி சொல்கிறதுன்னா ஒரு முறைன்னு சொல்லலாம். அதை அப்படின்னு சொல்லிக்கலாங்க. ஏன்னா அந்த செடி எந்த அளவுக்கு சாப்பிடுமோ அந்த அளவுக்கு கொடுத்தா போதுங்க. அந்த மாதிரி நீங்கள் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் செடி வந்து அழகாக வளருங்க. ஜாஸ்தி கொடுத்துட்டிங்கன்னா செடி வாடிடுங்க. அப்புறம் என்ன எருவு போட்டு செடி வாடிடுச்சே அப்படின்னு கவலைப்பட்றாதீங்க. நான் அதனால தான் விளக்கம் 2 டைம் சொல்கிறேன் பாருங்கள். அளவு வந்து செடி பார்த்திங்கன்னா 20 நாள் செடி, 25 நாள் செடி, 10 நாள் செடின்னு ஒரு கணக்கு வச்சுக்குங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து அளவு கூட்டிகிட்டு போகணுங்க. எடுத்த உடனே 2 கை அளவுலாம் போட்டுறாதீங்க. ஒரு கையே போடக்கூடாதுங்க. சின்ன செடிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 4 எடுத்து தூவுங்க போதும். அதுவும் வேர்க்கிட்ட வேண்டாங்க, கொஞ்சம் தள்ளி தூவி விடுங்க. அந்த அந்த ஈரத்துக்கே அது நல்லா வளருங்க. அப்புறம் ஒரு வாரம் கழித்து இன்னும் 4 தூவி விட்டு தண்ணி விடுங்க. இந்த மாதிரி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து செடி நல்லா வளருங்க. இன்னொரு சிஸ்டர் கமெண்ட்டு கொடுத்துருக்கீங்க, நான் ஆட்டெருக்கு பதிலாக மாட்டெரு யூஸ் பண்ணுறேங்க, நானும் 25 பேக் வச்சு ஆரம்பிச்சிருக்கிறேன்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. அதை கேட்கும் அதை படிக்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. நீங்கள் மாட்டெரு யூஸ் பண்ணுறதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை வராதுங்க சிஸ்டர். நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், ஒரு 3 நாளைக்கு ஒரு டைமோ இல்லை 4 நாளைக்கு ஒரு டைமோ நல்லா மண்ணை கிளறி கிளறி மட்டும் விடுங்க போதுங்க. அந்த மாதிரி விட்டிங்கன்னா உங்களுக்கு வேர்ப்புழு தாக்காதுங்க. அந்த வேர்ப்புழு தாக்கிறதுக்கு வேண்டி தாங்க அந்த எருவை நான் வந்து யூஸ் பண்ணுறதில்ல. நீங்கள் வந்து அதை கலக்கி விட்டு அந்த புழு இருக்குதான்றதை மட்டும் நீங்கள் அப்பப்போ செடியை பார்த்துக்கினீங்கனாவே உங்களுக்கு வந்து செடி ஒன்றும் ஆகாதுங்க. மாட்டெரு யூஸ் பண்ணுறதுல ஒன்றும் தப்பு கிடையாதுங்க. என்ன ஒன்று, அதை கலக்கி விட்டு நம்ம வேர்ப்புழு இருக்கா அடியிலன்னு சொல்லி நம்ம அப்பப்போ செக் பண்ணிக்கணுங்க. அது ஒன்று தான் அதில் இருக்குதுங்க. மற்றபடிக்கு அதில் வராதெல்லாம் போகிறது இல்லைங்க. செடி நல்லாவே வருது. நல்லா அதுலேயுமே நம்ம அழகாக காய்களை அறுவடை பண்ணலாங்க. நீங்கள் நல்லா அறுவடை பண்ணணும்னு நான் உங்களை வாழ்த்துறேங்க. இன்னொரு சிஸ்டர் சொல்லியிருக்கீங்க, உமா கிருஷ்ணமூர்த்தின்றவங்க வந்து சொல்லியிருக்கீங்க, ஆட்டெருவு கேட்டவங்க எந்த ஊர்னு கேட்டிருக்கீங்க. ஆனால் எனக்கு கமெண்ட்டு கொடுத்தவங்க வந்து எந்தெந்த ஊர்லேருந்து கமெண்ட்டு கொடுக்குறீங்கன்னு எனக்கு தெரியாதுங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் கமெண்ட்டு கொடுத்ததே எனக்கு எந்த ஊர்னு எனக்கு தெரியாதுங்க. நான் வந்து நீங்கள் கேட்குற கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேங்க. அப்புறம் என்னை வாழ்த்துறவங்களுக்கு அந்த வாழ்த்தை நான் ஏற்றுக்கிறேங்க, சந்தோஷப்படுறேங்க. அதனால் எனக்கு இது மட்டும்தாங்க நான் என்னால் இந்த கமெண்ட்டெல்லாம் என்னால் பண்ண முடியும். இப்போ ஆட்டெருவு நீங்கள் வச்சுருக்கீங்களா என்னான்றதை எனக்கு கமெண்ட்டு கொடுங்க. நான் வேணால் கேட்டவங்களுக்கு வேணால் நான் வந்து ரிப்ளை கொடுத்து பார்க்குறேன்.
அப்புறம் மற்ற கமெண்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே நல்லா வாழ்த்திருக்கீங்க, நல்ல ஒரு வாழ்த்து சொல்லியிருக்கீங்க. அது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. இதே மாதிரி தொடர்ந்து என் வீடியோவுக்கு ஃபுல்லாக சப்போர்ட் கொடுங்க. உங்களுடைய ஆதரவில் தான் நான் வந்து 10,000 சப்ஸ்கிரைப் நான் ஈட்டணுங்க. அதை நான் வந்து கிவ்அவேல சொன்ன மாதிரி நான் விதையை வந்து கிஃப்டோடு நான் வந்து உங்களுக்கு கொடுக்கணுங்க. அதுதான் என்னுடைய ஆசைங்க. வாங்க அடுத்தது பச்சை மிளகா பறிச்சுக்கலாம். இந்த முறை இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் காயை பற்றியே என்னால் பேசவே முடியலைங்க. ஏன்னா கமெண்ட்டுக்கு ரிப்ளை கொடுக்கறது தான் எனக்கு முக்கியமாக பட்டுச்சுங்க இந்த வீடியோவில். அதனால் யாரும் வந்து காயை பற்றி எதுவும் சொல்லலையேன்னு வருத்தப்பட வேண்டாங்க. உங்களுக்கு டவுட்டுக்கு நான் க்ளியர் பண்ணுறது தான் எனக்கு இப்போதைக்கு முக்கியமாக படுதுங்க. அதனால் வந்து நீங்கள் காய் அறுவடையை கண்ணு பார்க்கட்டுன்னு சொல்லி நான் வந்து அப்படியே விட்டுட்டேங்க. மிளகா பாருங்கள் என்ன அழகான, நான் என்னதும் வந்து பார்த்திங்கன்னா 3 வகை மிளகா இருக்குதுங்க. அதில் ரகம் வச்சுருக்கேன் நானும். என்ன ஒன்று, நம்ம வெரைட்டியாக நடுறதில் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா நிறைய அறுவடையை நம்மளால் எடுக்க முடியறதில்லைங்க. அதே வந்து நம்ம ஒரே ரகமாக நட்டோம்னா காயை வந்து நிறைய அறுவடை பண்ணலாங்க. இந்த மாடி தோட்டத்தில் இது ஒன்று தாங்க நம்ம வந்து கொஞ்சம் சவாலாக இருக்குது. ஏன்னா நம்ம வெரைட்டி போக போக காய் அறுவடை கம்மியாக போயிடுதுங்க. வாங்க அறுவடையை பார்க்கலாம். பாவக்காய் வந்து 3/4 கிலோ வருங்க. நல்லா பெரிய பெரிய பாவக்காய்ங்க. மிளகா வந்து ஒரு 100 கிராம் வருங்க. பீக்கங்காய் 2 கிலோ வருங்க. அத்திப்பழம் ஒன்று இருக்குங்க, வெடித்து போயிடுச்சுங்க அத்திப்பழம். ஒரு சுரக்காங்க இருக்குது, அரை கிலோவுக்கு மேலே வருங்க. அவரைக்காயும் அரை கிலோ வருங்க. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.